ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு ஒன்று உண்டுதான். ஆனால் இன்றைய நிலைதான் உன் முடிவு என்று நீ நினைக்கிறாய். வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மன வேதனைகள், பட்ட துயரங்கள், எண்ணிலடங்காத துக்கங்கள், மன வலிகள், பெற்ற அவமானங்கள் மற்றும் வருடக்கணக்காக தினமும் நேரம் அறியாமல் என்னிடம் சாஷ்டாங்கமாக விழுந்து பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாகப் போகும்? ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. பல வருடங்களாக நான் அல்லவோ உன்னை என் முன்னிலையில் அதையெல்லாம் செய்ய வைத்தேன். உன்னையும் ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு எந்த ஜன்மத்திலோ செய்த பாவங்களை தீர நாம் செய்யும் பரிகாரங்களை விடவும் வருடக்கணக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுது வேண்டும் போது அதில் எல்லா பாவங்களும் முழுவதுமாக கரைந்துவிடும். இதை நான் தான் உனக்கு அனுமதித்தேன். என் முன் நீ நின்று கதறிய நேரங்கள் எல்லாம் உனது பாவங்கள் கழுவப்பட்ட நேரங்களாகும். இதற்கிடையில் தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள் எது உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்புடன் தான் உனக்கு நடந்தது. பின்னென்ன உனக்கு கலக்கம்? ஏன் இப்படி நடக்கிறது என்றால், கரு உருவாகும் பொழுதே நடக்கப் போகும் அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டு விட்ட ஒன்று. நாளை என்ன நடக்கும், உன் வாழ்நாள் முழுவதும் என்ன நடக்கும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அவற்றின் தீவிரத்தை வேண்டுமானால் அம்மாவால் குறைக்க முடியும். அதில் மூழ்கி நீ காணாமல் போய்விட வாய்ப்புண்டு. அதிலிருந்து உன்னை கைதூக்கி எழுப்பிவிட என்னால் மட்டும்தான் முடியும். உனக்கு நான் சமீபத்தில் கனவிலும் நினைவிலும் அம்மாவின் ரூபமாக மனிதர்கள் மூலமாகவும் பிற உயிரினங்கள் மூலமாகவும் மற்றும் உனக்கு பிடித்த இறை ரூபத்திலும் தரிசனம் தந்து ஆசி வழங்கியதெல்லாம் உனக்கு நடக்காமல் போய்விடுமா? எத்தனை நாள் உன் கனவில் அம்மா தோன்றி உனக்கு ஆறுதல் வார்த்தைகளும் வாக்குறுதிகளும் வழங்கியுள்ளேன். உன் கர்ம வினைகள் இனி தீர்ந்து விட்டது. வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உனக்கு நடக்கும் நன்மை எல்லாம் இனி தானாகவே உன் முயற்சி ஏதுமின்றி திடீரென்று என்னுடைய நேரடி வருகையால் கண்காணிப்பால் நடக்கும். அப்போது உன்னுடைய துயரங்கள், துக்கங்கள், கவலைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகும். மகிழ்ச்சி, மன அமைதி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக குடிகொள்ளும்.
அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.